இலக்கண குறிப்பில் கொஞ்சம் கூர்மையாக பார்க்க வேண்டிய ஒரு எச்சம் வினையெச்சம். நமக்கு எப்படி சொல்லிக் கொடுத்துருப்பாங்கனாக்கா, ஷார்ட்கட்டில் ஒரு வார்த்தையினுடைய இறுதியில் ஊ வந்தால், அதாவது இது போல் ஊ ஊனா வந்துச்சுன்னா அது வினையெச்சம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதாவது ஒரு வினைச்சொல் வந்து எஞ்சி நின்னா வினையெச்சம், எஞ்சி நின்னா அந்த வினையெச்ச வினைச்சொல் கொண்டு தான் அந்த வார்த்தை முடியணும், இல்லைன்னா முடியாது. இப்போ கண்டு அப்படின்னா வார்த்தை முடியாது, கொண்டேன் அப்படின்னு சொன்னால் தான் முடியுது. அப்போ கொண்டேன் என்பது வினைச்சொல். வினைச்சொல் வந்து இந்த வார்த்தைக்கு எஞ்சி நிற்பதனால இதுக்கு வினையெச்சம் அப்படின்னு பேர். கண்டு என்பது வினையெச்சம். வந்து என்கிறதுக்கு போனா என்கிறது வினைச்சொல் வந்து எஞ்சி நிற்கிறதுனால வந்து அப்படிங்கிறது வினையெச்சம். இப்போ இதெல்லாம் பார்த்திங்கன்னா இறுதியில் ஊனா வந்திருக்கிறதுனால அது வினையெச்சம் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்றாங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது உண்மை தான். ஆனால் ஊனா மட்டும் அல்ல வினையெச்சங்கிறது. இப்போ பார்க்க அப்படின்னு சொல்கிறாங்க, ஒரு வார்த்தை இருக்குது. அந்த வார்த்தையுடைய இறுதியில் ஆ வருது. ஆ வந்தால் பேரச்சம்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அப்போ இங்கே பார்க்கன்னு வந்த பிறகு பேரச்சம்னு எழுதுனோம்னா தவறாயிடும். இப்போ பார்க்க சென்றான், சென்றான் என்பது வினைச்சொல். அப்போ இதுவும் வினை வினையெச்சம்தான். செய்ய ஆ வந்திருக்குது, ஆ வந்தால் பேரச்சம்பாங்க, இறுதியில் ஆ வந்தால் பேரச்சம்பாங்க. ஆனால் செய்ய சொன்னான் என்று சொன்னான் என்று வினைச்சொல் கொண்டு தான் முடியுது. அப்போ செய்ய என்பதும் வினையெச்சம்தான். அப்போ ஆ வந்தாலும் வினையெச்சமாக தான் ஒரு ஐந்து பத்து விழுக்காடு வருது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, கொடுக்கப்பட்டக்கூடிய வார்த்தைக்கு அடுத்து எந்த வார்த்தை கொண்டு முடியுதோ அதனுடைய எச்சம் அப்படின்னு நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டிங்கன்னா தவறு இல்லாமல் எழுதலாம். ஊ வந்தால் வினையெச்சம், ஆ வந்தால் பேரச்சம் அப்படின்னு நம்ம குருட்டாம்போக்கில் மனசில் வச்சுக்கிட்டோம்னா இதை போல் பார்க்க செய்ய அப்படின்னு ஒரு வார்த்தை கொடுத்த பிறகு நம்ம ஈஸியாக ஆ வந்த பேரச்சம் அப்படின்னு சொல்லி பார்க்க பேரச்சம், செய்ய பேரச்சம்னு எழுதிவிடுவோம். அப்படி இல்லாமல் அந்த வார்த்தைக்கு எஞ்சி நிற்கக்கூடிய வார்த்தை வினைச்சொல்லா பெயர்ச்சொல்லா என்று பார்த்துவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இலக்கண குறிப்பு எழுதுனீங்கன்னா ரொம்ப எளிமையாக இருக்கும். அதனால் நம்ம வெற்றி பெறணும் அப்படின்னா ரொம்ப கூர்மையான நுண்ணிய அறிவுடன் இருந்தால் தான் வெற்றி பெற முடியும். அந்த வெற்றி தான் நமக்கு பிற்காலத்தில் ஒரு உயர்ந்த பதவியை கொடுக்கும் என்பதனால மிகுந்த தயாரிப்பினையோடு இருந்து வெற்றி பெற எனது வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.